முதியோர் மருத்துவரை கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வாரம் வந்து ஒரு பேரன் தன்னுடைய தாத்தாவுக்கு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. எங்கள் தாத்தா பேர் கணபதி, அவரு வந்து மாயவரம் இருக்காருங்க. எங்கள் தாத்தா வந்து நல்ல ஒரு ஹெல்த்தி ஓல்ட் மேன். வந்து எங்கள் தாத்தாவுக்கு 80 வயசு ஆனாலும் அவருக்கு எந்த நோயிலும் நல்லா ஆரோக்கியமாக வந்துட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு நாள் வலது பக்கம் கை கால் வந்து ஒரு மொமெண்ட்ரி லாஸ், கொஞ்சம் கூட பவர்லாம் போயிடுச்சு, கண் பார்வை குறைஞ்சிடுச்சு, மூஞ்சி ஒரு பக்கமாக இழுத்துட்டு போயிடுச்சு. அப்படியே மயங்கி தள்ளாடி அப்படியே உள்ளூர் ஸ்டேஜ் போயிட்டு நாங்கள் ஒன்று கட்டி பிடிச்சிக்கிட்டோம். அப்புறம் பார்த்து ஒரு ஆச்சரியம் என்ன, ஒரு 10 மினிட்ஸில் கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆகிட்டானோ. அந்த மூஞ்சி இழுத்து சரியாக போச்சு, கண் பார்வை நார்மலுக்கு வந்துடுச்சு, கை நல்லா தூக்கம், கால் நல்லா தூக்கம், கம்ப்ளீட் நார்மல் ஆயிடுச்சு. நாங்கள் என்ன சொன்னோம்னா, இல்லைப்பா தாத்தா வாங்க போய் டாக்டர் காமிச்சோம்னா, அதெல்லாம் வேண்டாம்ப்பா, அவர் அந்த டெஸ்ட் இந்த டெஸ்ட் ஸ்கேனில் பண்ண சொல்லுவார், தேவையில்லாமல் செலவு வேண்டாம், நான் நல்லா தான் இருக்கேன், அடுத்த வாட்டி வந்தால் பார்த்துக்கலாம் சொல்லியிருக்காரு. இது எங்கள் தாத்தா சொன்னது சரியா, நான் என்ன செய்யணும்னால ஒரு அன்பான ஒரு பேரன் வந்து கேள்வி கேட்டிருக்கான். இது வந்து மினி ஸ்ட்ரோக்னு சொல்லுவோம். அது குறைந்த அளவில் ஏற்படும் பக்கவாதம். நல்லா இருக்காரு, ஹெல்த்தியாக இருக்கார், பட் பிபி ரொம்ப ஒரு பார்த்த மாதிரி தெரியல. பிபி முக்கியம் அதிகம் உள்ளவங்களுக்கோ சுகர் அதிகமாக உள்ளவங்களுக்கு இந்த வரும். திடீர்னு மூளைக்கு போகிற ரத்த ஓட்டம் குறைஞ்சிரும். ரத்த ஓட்டம் குறைஞ்ச உடனே அந்த ஒரு சைடு அப்படியே வீக் ஆயிரும், கண் பார்வை மங்கிரும், மூஞ்சி ஒரு பக்கம் இழுத்துட்டு போயிடும், கை கால் அப்படியே விழுந்துரும், கீழே விழுந்து ஆயிரும். இது வந்து மினி ஸ்ட்ரோக். அது குறைந்த அளவில் ஏற்படும் பக்கவாதம். இது கொஞ்ச நேரத்துலேயே அதே ஆட்டோமேட்டிக் ரெகுலேட் ஆயிடுது. பட் பிளட் சுகர் இம்ப்ரூவ் ஆகி பிரெயினுக்கு நல்ல ரத்த ஓட்டம் போக கொஞ்சம் நார்மலாக ஆயிடுவார். இது என்னன்னா, இது ஒரு எச்சரிக்கை மணி. உங்களுக்கு வந்து any time you may get a stroke அப்படின்னு ஒரு எச்சரிக்கை, ஒரு அபாயத்தோட சங்கமாக நினச்சிக்கலாம். You should be happy. இதே சரியாக ஸ்ட்ரோக்காக வராமல் ஒரு அபாய மணி ஒன்று அடிச்சு உங்களுக்கு வரலாம், பி கேர்ஃபுல்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஒன்றும் வேண்டாம், டாக்டர் போய் பாருங்கள், ஒரு ஸ்கேன் தேவைப்பட்டு எடுப்பார், பிபி சுகர்லாம் பார்த்துட்டு அது மறுபடியும் இது அட்டாக் இப்போ வந்துட்டு போயிடுச்சு, ஒரு மறுபடியும் any time it may come, it may be big ஸ்ட்ரோக்காக வரலாம். டாக்டர் பார்த்தா ஒன்று அதுக்கு வேண்டிய மாத்திரையெல்லாம் கொடுத்து பண்ணிடுவார். கண்டிப்பாக தாத்தா சொல்கிறது சரியாகவே இல்லை. அடுத்த அட்டாக் எப்போ வேணாலும் வரலாம், அடுத்த வாட்டி மினி ஸ்ட்ரோக்குன்னு சொல்ல முடியாது, it may be major stroke. உடனே பக்கத்தில் இருக்க டாக்டர் அழைச்சிட்டு போய் முடிஞ்சால் நியூராலஜி அழைச்சிட்டு போய் தரவை செக்அப் பண்ணி ட்ரீட் பண்ணிக்கிட்டீங்கன்னா பின்னால் எந்த தொடர்பும் இல்லாமல் நம்ம நலமாய் வாழ முடியும். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள், நான் அதுக்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.